ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் வாயிலாக பொங்கல் பரிசு டோக்கன் வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகையானது தமிழகத்தில் தை ஒன்றாம் தேதி வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதற்காக அரசு சார்பில் ரேஷன் கடைகளின் மூலம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணம், பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலை ஆகியவை வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த ரொக்க பணமானது வழங்கப்படவே இல்லை. இந்த நிலையில் தற்போது வரும் சட்டமன்ற தேர்தல் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒட்டி இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரையிலும் ரொக்க பணமானது வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைக்காக அதிக செலவு பிடிப்பதால் இதற்கான நிதி ஆதாரங்களையும் திரட்டும்படி புதிய உத்தரவுகளை போட்டிருக்காங்க. ஸோ எல்லாம் சரியாக இருந்தது அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் வரையிலும் வழங்கப்படலாம் அப்படிங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க.